நடிகை சமந்தாவுக்கும் இயக்குனர் ராஜ் நிடிமோருக்கும் கோவை ஈஷா யோகா மையத்துல அமைந்துள்ள லிங்க பைரவி சன்னதியில இன்று பூத சுத்தி விவாக முறையில சிறப்பான திருமணம் நடந்திருக்கு. இந்த திருமணத்துல நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் கலந்து கொண்டாங்க. நடிகை சமந்தா தெலுங்கில் விண்ணை தாண்டி வருவாயா படத்தின் ரீமேக்ல நடித்த போதுதான் அந்த திரைப்படத்துல அவருக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாரு நாக சைத்தன்யா. இந்த திரைப்படத்தை அடுத்து இருவரும் ஒருவரை ஒருவர் காதலிக்க தொடங்கினாங்க. இந்த காதலை பெற்றோரிடம் சொல்லி அவர்கள் பச்சை கொடி வாங்கியதை அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கோவாவில் இந்து மற்றும் கிறிஸ்துவ முறைப்படி இவர்களுடைய திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பிறகு சமந்தா தொடர்ந்து நடித்து வந்த நிலையில இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். சமந்தாவை விவாகரத்து செய்த நாக சைத்தன்யா நடிகை துலிபாலாவை இரண்டாவதா திருமணம் செய்துகிட்டாரு. இதையடுத்து சமந்தா இயக்குனர் ராஜுவுடன் இருக்கும் போட்டோவை இணையத்துல அடிக்கடி பகிர்ந்துட்டு வந்தாங்க. இதனால இருவரும் காதலித்து வருவதாகவும் விரைவில் திருமணம் செய்து கொள்ள இருப்பதாகவும் செய்திகள் வெளியான நிலையில் இன்று இருவருக்கும் கோவை ஈஷா யோகா மையத்துல திருமணம் நடைபெற்றதாக செய்திகள் வெளியான நிலையில அந்த திருமணத்தை உறுதிப்படுத்தும் வகையில சமந்தா தனது திருமண போட்டோவை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவிட்டு திருமணத்தை உறுதிப்படுத்தி இருந்தாங்க. சமந்தா இயக்குனர் ராஜ் திருமணம் லிங்க பைரவ தேவி சன்னதியில பூத சக்தி விவாக முறையில சிறப்பாக நடைபெற்றிருக்கு. லிங்க பைரவி சன்னதியிலோ அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட இல்லங்களிலோ வழங்கப்படும் பூத சக்தி விவாக திருமண செயல்முறை தம்பதிகளுக்கு இடையிலான ஆழமான பிணைப்பை ஏற்படுத்தும் ஒரு யோக விஞ்ஞானத்துடன் நடக்கக்கூடிய திருமணமாகும். இந்த செயல்முறையின் மூலம் பஞ்சபூதங்கள் சுத்தரிக்கப்பட்டு இருவருக்குமான திருமண உறவு பிரசித்தை செய்யப்படுகிறது. மேலும் தம்பதிகள் தங்கள் எண்ணம், உணர்ச்சி மற்றும் உடல்களை தாண்டி சங்கமத்தை உணர்வதற்கான சாத்தியத்தை இந்த பூதசக்தி விவாகம் வழங்குகிறது. யோகா மையத்துல சத்குருவால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்க பைரவி தேவி பெண் தன்மையில் சக்தி மிக்க வெளிப்பாடாகும். லிங்க பைரவியாக விளங்கும் மக்களின் வாழ்வை வளமாக்கும் சடங்காகும். ஒருவரின் பிறப்பு முதல் இறப்பு வரை வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் தேவியின் அருளை பெறும் வகையில சடங்குகள் இங்கு நடைபெறுகின்றன. இந்த திருமணத்தின் போது சமந்தா சிவப்பு நிறத்துல நன்றாக வேலைப்பாடு செய்யப்பட்ட புடவைய அணிந்திருந்தாங்க. அதோடு கொண்டையில மல்லிகைப்பூ வச்சு அழகாக ஜொலிச்சாங்க சமந்தா. அந்த புடவைக்கு எடுப்பாக கழுத்துல நல்ல ஆபரணத்தை அணிந்திருந்தாங்க.
கையில அழகாக மருதாணி வைத்திருந்தாங்க. அந்த மருதாணியை விட சமந்தா அணிந்திருந்த மோதிரம் அனைவரின் கண்ணையும் பறித்தது. அந்த வைர மோதிரத்தின் மதிப்பு ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் இருக்கும் அப்படின்னு நகை மதிப்பீட்டாளர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் இது கோல்கொண்டா வைரம் என்றும் பழங்கால பாரம்பரியத்தை கொண்டது என்றும் முகலாயர்கள் காலத்துல பல மன்னர்கள் அந்த மோதிரத்தை தான் பயன்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. தனது காதல் மனைவி கட சமந்தாவிற்காக ராஜ் விலை மதிப்பில்லாத ஒரு பொருளை பரிசாக கொடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கு இணையத்துல மிகப்பெரிய அளவுல பேசுபொருளாக இருப்பது சமந்தாவுடைய திருமணம் பற்றியும் அவர்கள் அணிந்து வந்த ஆபரணங்களை பற்றியும் தான்.